Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி பிரின்சஸ் டூக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த நோட்ஸ் ஆல்ரெடி பிரின்சஸ் ஒன்லேயே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். மார்பு சுற்றளவு, பின் உயரம், கழுத்தகலம், கழுத்து உயரம், தோள்பட்டை, ஆம்கோல் உயரம், கை நீளம், கை சுற்றளவு, இந்த எயிட் பாயிண்ட்ஸ் தான் நம்ம பிரின்சஸ் ஒன் அண்ட் பிரின்சஸ் டூக்கு ஃபாலோ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பிரின்சஸ் அப்படின்னு எடுத்தாலே இந்த எயிட் எயிட் பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம மார்க்கிங்கே உள்ளே கொண்டு போவோமே. அதுலேயுமே நாலு பாயிண்ட் எல்லாருக்குமே காமன். அவங்க லீனாக இருந்தாலும் ஃபேட்டாக இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு கழுத்தகலம், கழுத்து உயரம், தோள்பட்டை, ஆம்கோல் உயரம், இந்த நாலு பாயிண்ட்டு ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன்ல, அந்த நாலு பாயிண்டில் உள்ள மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா லெவன் பாயிண்ட்ஸ் கொண்டு வருவோம். பட் இந்த பிரின்சஸ் ப்ளவுஸ்க்கு எயிட் பாயிண்ட்ஸ் தான். ஒரு சில பாயிண்ட்ஸை கட் பண்ணியிருப்போம். பின் உயரம், முன் உயரம் அப்படின்னு செப்ரேட்டாக ரெண்டு ரெண்டு கொண்டு வந்திருப்போம். இதில் பின் முன் உயரம் ரெண்டுமே ஒரே இதுவாக தான் வரும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. தென் பின் கழுத்து உயரம், முன் கழுத்து உயரம், அந்த பாயிண்ட்ஸுமே கழுத்து உயரம் அப்படின்ற மெஷர்மெண்ட்குள்ளேயே நமக்கு முடிஞ்சிரும். இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. அப்படியே கண்டினியூவாக பேப்பர் கட்டிங்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் ப்ளவுஸ்க்கு என்னென்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுமோ அதே தான். மார்பு சுற்றளவுக்கு மடித்து போட்டுக்கோங்க. பின் உயரம், முன் உயரம் ரெண்டுமே ஒரே ஹைட்டு தான். தேர்ட்டின் இன்ச் வைக்கிறீங்க அப்படின்னா பேக் சைடும் தேர்ட்டின், ஃப்ரண்ட் சைடும் தேர்ட்டின் வச்சு ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கழுத்தகலம், தோள்பட்டை, ஆம்கோல் உயரம், இந்த மூணு பாயிண்ட்ஸுமே காமனாக நான் ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்து மார்க் பண்ண சொல்லியிருப்பேன். அந்த மெஷர்மெண்ட்டை பார்த்து லைட்டாக கூட ஸ்லிப் ஆகாமல் கொண்டு வந்துருங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம கிளாஸில் எயிட் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதுக்கு எல்லாத்துக்குமே வேறு மெஷர்மெண்ட் வரும். பேப்பர் கட்டிங்கும் மெத்தட் வேறு ஆகும். இதில் பிரின்சஸ்க்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் மிஸ்டேக் பண்ணாமல் அதை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிங்கில் இது மட்டும்தான் டிஃபர் ஆகும். மற்றபடி ஸ்டிச்சிங்கில் ஓரளவுக்கு எல்லாமே ஈவனாக தான் வரும். தெரிஞ்ச மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கழுத்து உயரம், அப்புறம் தோள்பட்டை, ஆம்கோல் உயரம். கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா நாலரை, தோள்பட்டை ரெண்டரை, ஆம்கோல் உயரம் எட்டு இன்ச்சு. ரெண்டு சைடுமே பின் உயரம் ப்ளஸ் முன் உயரத்துக்குமே எட்டு எட்டு இன்ச்சு. நார்மல் ப்ளவுஸில் அஞ்சே கால் அஞ்சரை அப்படின்னு வைப்போம். இதில் காமனாக ரெண்டுத்துக்குமே எயிட் இன்ச் தான். ஆம்கோல் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நெக் ஷோல்டர் எல்லாமே நமக்கு க்ராஸாக பெருசாக வர மாதிரி இருக்கும். நீங்கள் நெக்கை பார்த்தீங்கனாலே தெரியும், அது ப்ராடாக ஒரு போட் ஷேப்பில் விரிஞ்சு நமக்கு வந்திருக்கும். ஒரு அந்த அளவுக்கு அந்த கழுத்து எலாப்ரேட் ஆகுறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நெக் சைடில் கொடுக்கணும். So four and half inch வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா நெக்கு நமக்கு கவர் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து பிரின்சஸோட ஃபாலோ பண்ணுற வேண்டிய விஷயம். அப்படியே பேக் சைடுக்கு க கழுத்து அகலம் நாலரை, கழுத்து உயரம் வந்து மூன்று அப்படி தான் வரும். அதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு வி ஷேப்பில் are you ஷேப்பில் நம்ம வந்து ஒரு ஷேப் ட்ரா பண்ணோம் அப்படின்னா கழுத்து கிடச்சிரும். பேப்பரில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறேன்னு அப்படியே கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துடுங்க. நெக்கில் பேக் சைடில் ஹோல் கொண்டு வர மாதிரி வரும். அண்ட் இதில் வந்து ஹாஃப் ஹாஃபாக நம்ம டிவைட் பண்ணி கட் பண்ணிப்போம். அப்போ தான் நெக் பாதியும் அடியில் உள்ள துணியில் வேறு, அடியில் உள்ள போர்ஷனில் வேறு ஒரு கலர் கிளாத்தும் மேலே உள்ள போர்ஷனில் வேறு கலர் கிளாத்தும் வைக்கலாம். அப்படி இல்லைனா நெட் கிளாத் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெத்தட் எப்படி அப்படின்றத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பிரின்சஸ் ப்ளவுஸு ஈஸி அப்படின்றதால ஒரே வீடியோவில் நான் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சஸ் டூக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. உங்களை குழப்பி விடுற விஷயம் என்னென்னா இதில் மார்க் பண்ணுறது and back and front portion பார்த்திங்கன்னா பேப்பர் கட்டிங்லேயே ரெண்டுமே ஈக்குவலான ஹைட்டில் வந்திருக்கும். ஒரு இதில் நீங்கள் பேக் கட் பண்ணுற மாதிரி, செகண்ட் இதில் ஃப்ரண்ட் கட் கட் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போதே அதில் போட்டு வச்சுக்கோங்க. நம்பர் வைஸ் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கட் பண்ணுறேன் இல்லையா, இந்த நெக் ஷேப் வந்து பேட்டர்ன் ஒனில் வந்து நம்ம கட் பண்ணுவோம். அதை எப்படி பேட்டர்ன் டூக்கு கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். பட் ஃப்ரண்ட் போர்ஷன் ரெண்டுத்துக்குமே காமனாக தான் நம்ம கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து சென்டராக பார்த்து ஒரு டாட் வச்சுட்டு கீழ், அதாவது சென்டர் பகுதியிலேருந்து த்ரீ இன்ச்சுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறணும். இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கு கிடையாது, சைடில் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஃபர்ஸ்ட்டு த்ரீ அண்ட் ஆஃப், அப்புறம் த்ரீ இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு அந்த கேர்வை வந்து அதில் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட் போர்ஷன் அதோட நிற்கட்டும். பேக் போர்ஷன் பார்த்திங்கன்னா அந்த ஹோலை லைட்டாக எலாபரேட் பண்ணி கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் பெருசாக கொண்டு வந்துருங்க. அதை கட் பண்ணி எடுத்தோன்னா நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணணும். இப்போ ஹோலை மேலே மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஹோல் வந்து நெட்டட் போர்ஷனில் மட்டும் இருக்கும், கீழே வந்து நமக்கு ஃபாலோ ஆகாது. ஸோ இந்த ப்ளவுஸில் இருக்க மாதிரி நமக்கு தேவைப்படும் அப்படின்னா ஹோல் கொஞ்சம் பெருசாக வச்சாதான் கீழே உள்ள போர்ஷனுக்கு கிளாத்லேயும் மேலே உள்ள போர்ஷனுக்கு நெட் கிளாத்லேயும் யூஸ் பண்ண முடியும். அதில் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நெட்டட் கிளாத்துக்கு ரெண்டு ரெண்டு பீஸாக நமக்கு கிடச்சிருக்கும். அது எல்லாத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கிற பீஸ் எல்லாத்துலேயும் ஒன் டூ அப்படின்னு மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட் அப்படின்னு நான் ஒன்று மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன்னா ஆர் எல் ஆர் அப்படின்னு அந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு மென்ஷன் பண்ணிக்கோங்க. பேக்குக்கு பேக் போர்ஷன் அப்படின்னு நமக்கு அடையாளத்துக்காக B one B two B three அப்படின்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டை பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எதுக்குன்னா நம்ம தைக்கும் போது அந்த ஹாஃப் இன்ச் வந்து போயிடும். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நோட் பண்ணிகிட்டே வாங்க. புரியல அப்படின்னா பாஸ் பண்ணியோ இல்லை வந்து ரிவைண்ட் பண்ணியோ நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா புரியும். பேக் போர்ஷனில் பாட்டம் கட் பண்ணி எடுத்தாச்சு, அது லைனிங்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏன் நான் நெட்டடில் கட் பண்ணுறேன் அப்படின்னா நெட்டடுக்கு நம்ம லைனிங் வைக்க போகிறது கிடையாது. ஸோ மீதி உள்ள போர்ஷனை நான் நெட்டடில் கட் பண்ண போகிறேன். நெட்டடுக்குமே நீங்கள் லைட்டாக எக்ஸஸ் பண்ணி விட்டு கட் பண்ணிக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேக் போர்ஷனில் நீங்கள் வரைஞ்சிருக்க அந்த நெக்கோட ஹோலுக்கு ஏற்ற மாதிரி கிளாத் வந்து செப்பரேட் ஆகும். ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம இப்போ கட் பண்ணி விடுறோம் இல்லையா நடுவில், அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுறாதீங்க. ஏன்னா ஃப்ரண்ட் போர்ஷனில் எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு நீட்டான பீஸ் தான் வரும். இதில் இப்போ நான் நெக் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வரும். அந்த ஒரு we shape தெரியுது இல்லையா, அது வந்து கழுத்து அந்த ஓவல் ஷேப்போட பாதி. ஓகேவா? புரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு அப்படியே வந்துடலாம். ஃப்ரண்ட் சைடில் சென்டர் பகுதியில் வெட்டி விட்டுறாமல் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஹாஃப் இன்ச் மேலேயும் சைட்லேயும், ஏன்னா சைடில் ஏன் நம்ம ஹாஃப் இன்ச் விடுறோன்னா அந்த ரெண்டு பீஸ் ரைட் லெஃப்ட் அப்படின்னு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து ஜாயின் பண்ணணும். அண்ட் மேலே வந்து அந்த நெட்டடை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்காக மேலே நம்ம வச்சுருக்கோம். டாப்பில் வைக்கிறதுக்காக நெட்டட் பீஸையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது லைனிங்கில் கட் பண்ணியாச்சு. பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி லைனிங்கில் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், லைனிங் யூஸ் பண்ணி நல்ல துணியில் ட்ரேஸ் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதே தான் நான் ஒரு கிளாத் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ லைனிங் யூஸ் பண்ணி எக்ஸஸான கிளாத் விட்டுட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் எல்லாத்தையுமே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் பிரின்சஸ் ஒன்னில் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஆனால் இதில் எப்படி பண்ணணும்னா கெட்ட துணி மேலே நீங்கள் வச்சு பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம். அதனால் தச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாகவே லைனிங்கை கெட்ட பகுதியில் வச்சுக்கோங்க. மேலே நல்ல துணி இருக்க மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம நெட்டட் கிளாத்தை வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் மே மேல் பக்கத்தில் நமக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் தேவையில்லை. ஃபினிஷிங் இல்லாமல் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நெட்டு வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது வரைக்கும் நான் பண்ண வீடியோவில் நைன் ப்ளவுஸில் உங்களுக்கு எல்லாமே நான் எப்படி காட்டியிருப்பேன் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான கிளாத் எடுத்து அதில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணவங்களுமே எனக்கு துணி பத்தலை, இதில் எப்படி கொண்டு வர்றது, இதில் ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்து தான் ஒரு ஒரு ப்ளவுஸுமே நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறீங்க. எனக்கு டவுட் கேட்குறப்பெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ நம்ம அப்படியே என்கிட்ட ஒரு கிளாத் ஒன்றரை மீட்ரு வாங்கி நான் அப்படியே உங்களுக்கு ஈஸியாக வச்சு தைச்சி காட்டுறதுல ஒரு யூஸுமே இல்லை. இப்போ நானே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன கிளாத் எடுத்து வச்சு ஒரு ஒரு பீஸையுமே நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அங்கேயும் இங்கேயும் மாற்றி வச்சு கட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி உங்களாலேயும் நிச்சயமாக ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக போட்டுட்டு எல்லாருக்குமே அப்படி இருக்குமான்னு தெரியாது இல்லையா. ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கு கிளாத்து இல்லாமல் இருக்கும். ஸோ அதை மேனேஜ் பண்ணுறது எப்படி, அதுக்கானதை எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஸோ ஒரு சில விஷயத்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
அது எல்லாத்தையுமே நீங்கள் ப பார்த்து கற்றுக்கோங்க. இது வந்து ஒரு சாரீ கிளாத்து, அதில் வந்து இது இன்னொரு பீஸு எக்ஸ்ட்ரா என்கிட்ட இருந்த கிளாத்து ப்ளஸ் நெட்டுமே வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா இருந்தது எல்லாத்தையுமே கோர்த்து தான் உங்களுக்கு இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுறேன். பட்டர்ஃப்ளை ஹேண்டுக்கு கிளாத்தை நம்ம ரெண்டாக மடித்து போடணும். ஈக்குவல் டிஸ்டன்ஸாக மடித்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணணும். நான் ஃபோல்ட் பண்ணதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடில் மட்டும் ஃபோல்ட் பண்ணுங்கள். தப்பாக ஃபோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணும்போது ஃபோர் பீசஸாக நமக்கு கிடச்சிரும். அந்த பீசஸ் வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ மிஸ்டேக்கை வந்து பண்ணாமல் நான் ஃபோல்ட் பண்ண மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இப்போது ஃபோராக ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியும் ஒரு மெஷர்மெண்ட். இப்போது கையோட லென்த் வந்து ஃபைவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுற்றியுமே ஃபைவ் இன்ச் வச்சுட்டு அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ரைட் ஹேண்ட் கார்னர்லேருந்து த்ரீ இன்ச் வைக்கணும். வச்ச பாயிண்ட்டுக்கும் சென்டர் பாயிண்ட்டுக்கும் ஈக்குவலாக டிவைட் பண்ணி சென்டரில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. பாயிண்ட் வைக்கிறது எப்படின்னா கீழேருந்து மேல் பக்கமாக டூ இன்ச் வச்சுட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கிடச்சிருக்க அந்த சர்க்கிள் தான் கையோட சுற்றளவு. ஆனால் இது மட்டும் பத்தாது. ஸோ எக்ஸஸாக ஒன் இன்ச் இல்லை ஒரு ஹாஃப் இன்ச் உங்களோட கைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சுற்றி உள்ள ஏரியாவை அவுட்டர் லேயர் பைப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மிஷினில் ஆப்ஷன் இருக்கும், ஸ்டிச்சஸ்க்கான ஆப்ஷன். அந்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் பைப்பிங் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் போர்ஷன் இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி பேக் ஃப்ரண்ட்டு ஹேண்ட் போர்ஷன் அப்படின்னு தனித்தனியாக செப்பரேட்டாக எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் ஃப்ரண்ட் ரெண்டுமே பிரின்சஸ் ஒனில் நீங்கள் கட் பண்ண மாதிரி தான் பிரின்சஸ் டூக்குமே வரும். அதை ஃபாலோ பண்ணியே கட் பண்ணிக்கோங்க. பிரின்சஸ் ஒனில் நீங்கள் கிளியராக இருந்தீங்கன்னா பிரின்சஸ் டூலேயுமே கிளியராக இருக்கலாம். ஆஸ் யூஷுவல் ஸ்டிச் பண்ணுற மெத்தட் யூஸ் பண்ணி தான் பேக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சுக்கு மடித்து தைச்சிக்கோங்க. இந்த ப்ளவுஸ்க்கு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் லைனிங்க்கு தச்சு திருப்புற மாதிரி திருப்ப வேணாம். டேரெக்டாக லைனிங் அடியிலையும் மேலே நல்ல துணியுமே வச்சு தைச்சிக்கலாம். அதுக்கு மேலே ஹாஃப் ஆஃப் போர்ஷனில் வந்து நம்ம நெட்டட் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நெட்டட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபினிஷிங் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக, அதாவது நெக்கை சுற்றி இருக்க ஏரியாவை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நான் பைப்பிங் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், வேறு எந்த பெரிய ஒர்க்குமே இதில் கிடையாது. ஃப்ரண்ட் போர்ஷன்லேயும் நீங்கள் சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணி லைனிங் அடியிலையும் நல்ல துணியும் மேலேயும் வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன ஆகும்னா, நமக்கு த்ரீ பீஸ் இருக்கும். Left right and centre piece ஒன்று இருக்கும். அந்த பீசஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஃபர்ஸ்ட் அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது லைனிங் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லைனிங்கை ஒன்றரை இன்ச் ஃபஸ்ட்டு உள் பக்கமாக மடிச்சுக்கோங்க. நல்ல துணியை தனியாக ஒன்றரை இன்ச் மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சேர்த்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, லைட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், ரெண்டு துணியை அட்டாச் பண்ணிட்டு தான் கீழே வந்து மடித்து தைப்போம். இது இந்த ப்ளவுஸில் மட்டும் ஏன் டிஃபராக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ப்ளவுஸ்லன்னு இல்லை, நீங்கள் கப் ஃபிக்ஸ் பண்ண போகிற எந்த ப்ளவுஸாக இருந்தாலுமே ஒரு ஓப்பன் ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கப் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபினிஷிங் கொடுக்க முடியும். அந்த விஷயத்துக்காக மட்டும்தான் இதை தனித்தனியாக நான் ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஒரேடியாக நீங்கள் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு கேப் வந்து கிடைக்காது. பிரிச்சுட்டு தான் நம்ம உள்ள கப் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மட்டும் தனித்தனியாக அடியில் உள்ளதை ஒன்றரை இன்ச் மடித்து தைக்கணும். லைனிங் தனியாகவும் நல்ல துணி தனியாகவும் ஒன்றரை இன்ச் மடித்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணும்போது கவனமாக பண்ணணும். என்ன மிஸ்டேக் பண்ணிவிடுவோம் அப்படின்னா, அந்த கெட்ட பகுதி மேலே தெரிகிற மாதிரி பண்ணிவிடுவோம். நீங்கள் இப்போ லைனிங் பார்த்திங்கன்னா உள் பக்கமாகவே அது உள்ளே போகிற மாதிரியே நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நிதானமாக தைங்க, எல்லாமே கரெக்டாக வந்துடும். அப்புறம் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க இல்லையா, கீழே இருந்து மேல் பக்கமாக போய் அதே மெத்தடில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுலேயும் என்ன பண்ணணும்னா தனித்தனியாக லைனிங் கூட லைனிங் வச்சு ஜாயின் பண்ணணும். நல்ல துணி கூட நல்ல துணி வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அதுலேயும் உங்களுக்கு கேப் கிடைக்கும். நான் சொல்கிற மெத்தட் உங்களுக்கு புரியும். இதிலே பார்த்தீங்கன்னா தெரியுதா, லைனிங் தனியாக தனியாக இருக்கும், நல்ல துணி தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோ. அப்படி இல்லைனா இந்த மெத்தட் கூட ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதை கொஞ்சம் பொறுமையாக ரிப்பீட்டடாக பாருங்கள், சொல்லுறது புரிஞ்சுக்கோங்க. அதில் ப்ளவுஸை வந்து நோட் பண்ணிங்கன்னா தெரியும் நம்ம ஜாயின் பண்ணுறதுல. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை முடிச்சுட்டு இதில் நம்ம சைட் ஜிப் தான் ப்ளேஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம். கண்டினியூவாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் ஸ்டெப் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு இதில் புரியும். இந்த மெத்தடெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் கிட்ட நெட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த நெட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஹேண்டுமே நான் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சைடு வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். சைட் ஜிப் வர மாதிரி இருக்கும் இந்த ப்ளவுஸை, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஜிப் அட்டாச் பண்ணுறது ப்ளஸ் கப்பு அட்டாச் பண்ணுறது ரெண்டுத்தையுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. பிரின்சஸ் ப்ளவுஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டா ஈஸி, புரியல அப்படின்னா அந்த எங் எப்படி எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றது தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஃபிக்ஸ் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ என்னோடய ப்ளவுஸில் நீங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா கூட கேப் இருக்கும், மேல் பீஸ் தனியாக கீழ் பீஸ் தனியாக இருக்கும். இந்த மெத்தட் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு அந்த லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு சொல்கிறேன், லெஃப்ட்டு ரைட்டு சென்டர் போர்ஷன் தனித்தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைனிங்கோட லெஃப்ட்டு ரைட்டு சென்டர் அப்படின்னு அதை தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க.
அண்டு நல்ல துணியை தனியாக ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக கழுத்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படி பண்ணாலுமே உங்களுக்கு அந்த கேப் கிடைக்கும் நம்ம கப் வைக்கிற மாதிரி. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சைடில் ஜிப் வைக்கிறதுக்காக லைட்டாக மடித்து மட்டும் தைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஜிப் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். Thank you for வாட்சிங்.